சந்தனந்திமிர்ந்தணைந்து குங்குமம் கடம்பிலங்கு சண்பகம் செறிந்திலங்கு திரள் தோளும் தண்டை அஞ்சிலம்பலம்ப வெண்டை அஞ்சல் அஞ்சல் என்று சஞ்சிதம் சதங்கை கொஞ்ச மயிலேறி திந்தி மிந்தி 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 தந்த நந்த நந்தன் என்று சென்ற சைந்துகந்து வந்து கிருபையோடே சிந்தையம் குலம் புகுந்து சந்ததம் புகழ்ந்துணர்ந்து செம்பதம் பணிந்திரென்று மொழிவாயே. அந்த மந்தி கொண்டிலங்கை வெந்தழிந்திடும் பகண்டன் அங்கமும் குலைந்தரங்கொள் பொடியாக அம்ப கும்பனும் கலங்க வெஞ்சினம் புரிந்து நின்று அம்பு கொண்டு வென்ற கொண்டல் மருகோனே. இந்துவும் கரந்தை தும்பை கொன்றையும் ஜலம் புனைந்திடும் பரந்த அன்பில் வந்த குமரேசா இந்திரன் பதம் பிறண்ட தம்பயம் கடிந்த பின்பு என் கணங்கமர்ந்திருந்த பெருமாளே என் கணங்கமர்ந்திருந்த பெருமாளே என் கணங்கமர்ந்திருந்த பெருமாளே. ஏ.